நீ கொடுக்கிற இந்த தண்ணீரை குடிச்சா எனக்கு திரும்ப தாகம் வந்துடும். ஆனா நான் கொடுக்கிற தண்ணீரை நீங்கள் குடிப்பீர்களே ஆனால் நித்திய நித்தியமாய் தாகம் இல்லாமல் வாழ ஆண்டவர் நமக்கு இந்த காலை வேளையிலே உணர்த்துகிறார். அவர் கொடுக்கக்கூடிய தண்ணீர் ஜீவ தண்ணீராகிய இந்த வசனம் பிரியமானவர்களே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சமாரியா என்கின்ற ஒரு இடத்திற்கு வரும்படியான ஒரு நேரம் வருகின்றது, ஒரு சூழ்நிலை. அப்பொழுது சமாரியாவிலே வந்து ஒரு கிணற்றண்டையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். அது மத்தியான நேரமாக இருக்கின்றது. அவர் அங்கே உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு பெண் அந்த இடத்திலே வந்து தண்ணீர் மொள்ள வருகின்றார். அந்த அந்த ஸ்திரீயானவள் தண்ணீர் மொள்ள வரும்பொழுது இயேசு கிறிஸ்து கேட்கின்றார், எனக்கு தாகத்துக்கு தா என்று கேட்கின்றார். அப்போ அந்த ஸ்திரீ சொல்றாங்க, நீங்க யூதரா இருக்கீங்க, நாங்க சமாரிய ஸ்திரீங்க, எங்க கூட நீங்க கலக்க மாட்டீங்க, நீங்க வந்து எங்களோட கூட சேர மாட்டீங்க என்று சொல்லி அவர் புறக்கணிக்கின்றதை பார்க்கும் பொழுது, நான் பேசுகிற யார் என்று உனக்கு தெரியாது என்று சொல்லி கடவுள் சொல்லுகின்றார். இயேசு கிறிஸ்து அந்த இடத்திலே சில வசனங்களை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது. நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்றார். அந்த அம்மா சொல்ற, அந்த அம்மாவிடத்துல சொல்றாங்க, நீ கொடுக்கிற இந்த தண்ணீரை குடிச்சா எனக்கு திரும்ப தாகம் வந்துடும். ஆனா நான் கொடுக்கிற தண்ணீரை நீங்கள் குடிப்பீர்களே ஆனால் நித்திய நித்தியமாய் தாகம் இல்லாமல் வாழ ஆண்டவர் நமக்கு இந்த காலை வேளையிலே உணர்த்துகிறார். அவர் கொடுக்கக்கூடிய தண்ணீர் ஜீவ தண்ணீராகிய இந்த வசனம் பிரியமானவர்களே. இந்த வசனத்தை நாம் ஒவ்வொரு நாளும் உட்கொள்ளும் பொழுது ஜீவனுள்ள தேவன் நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்து ஜீவ பாதையிலே நம்மை நடத்துகின்ற தேவனாய் இருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த தாகம், இந்த தண்ணீரை குடிக்கின்ற ஒருவருக்கும் தாகம் உண்டாகாது என்று சொல்லுகிறார். அந்த அம்மா பயந்து போய் கேட்கிறாங்க, உம்மிடத்திலே ஆஹ் தண்ணீர் மொள்வதற்கு ஒரு பாத்திரம் கூட இல்லையே என்று சொல்லி. அப்போதான் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறார். அது அந்த வெளிப்படுத்தின அந்த உரையாடல் உரையாடலுக்கு பிறகு நீ மேசியாவா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஞானத்தை பெற்றுக் கொள்ளுகிறார் ச- ஆஹ் சமாரிய ஸ்திரீ. இன்றைக்கும் கூட பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இந்த ஜீவ தண்ணீரை பருகும் பொழுது ஜீவனை பெற்று ஜீவ பாதையிலே நடந்து நாம் தாகமில்லாமல் வாழ்க்கையின் தாகத்தை நாம் தவிர்த்தவர்களாய் நாம் நாம் வெற்றி நடை போட கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுக்கின்ற ஜீவ தண்ணீராகிய வார்த்தையை நாங்கள் பருகி நாங்கள் வாழ்ந்து சுகிக்க இயேசுவின் நாமத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.